அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். தற்போது தெலுங்கானாவிலிருந்து, தெலுங்கானா சூராரம் என்கிற இடத்திலிருந்து இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறோம். சென்னையிலிருந்து கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பதாக பத்தொன்பது பேர் கொண்ட குழுவாக நாங்கள் தெலுங்கானா பகுதியில, சூராரம் பகுதியில, Thimmapur பகுதியில இருக்கிற அருமையான பாஸ்டர் ஜெகன் ஐயா அவர்களோட கூட இணைந்து அவருடைய மிஷினரி பணித்தளங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த மெதக் டிஸ்ட்ரிக்ட்ல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிராமங்களை சந்தித்து இருபத்தி ரெண்டு கிராமங்களை சந்தித்து ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை கொடுத்தார். நாங்கள் அவரை எங்களுக்கு போன்ல அழைக்கும் போது சில காரியங்களை சொன்னார். எங்களால் நம்ப முடியாம இருந்தது. நேரில் வந்து அந்த பணித்தளங்களை நாங்கள் பார்த்தோம். பார்க்கும்போது மிகவும் கஷ்டமாக இருந்தது. எல்லாம் பின்தங்கிய மக்கள், எப்படி சில இடங்களிலே தண்ணீர் இல்லாத வறட்சியா இருக்குமோ அதே போல சபைகள் இல்லாமல் சபைகள் இல்லாமல் ஜெபம் இல்லாமல் சுவிசேஷம் இல்லாமல் அப்படி ஒரு வறட்சியான அந்த பகுதி மக்களை நாங்கள் பார்த்தோம், சந்தித்தோம். தெரு தெருவாக கிராமங்களிலே பாடல் பாடி துதித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி சுவிசேஷத்தை அறிவித்தோம். ஆண்டவருடைய வருகை வரைக்கும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை நாங்கள் அறிவித்தோம். சிலர் ஒப்பு கொடுத்து ஜெபித்துக் கொண்டார்கள். அநேகர் சத்தியத்தை கேட்டார்கள். இதுவரைக்கும் ஆண்டவரை அறியாத மக்கள், அப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலெல்லாம் எங்களை அருமையான பாஸ்டர் அவர்கள் கொண்டு போனாங்க. ரொம்ப நல்ல ஆசீர்வாதமா இருந்தது. ரொம்ப வெயில் இருந்தாலும் வெயிலெல்லாம் பொருட்படுத்தாதபடிக்கு ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை கொடுத்தார். ஒருவேளை இந்த தெலுங்கானா பகுதியில உங்களுக்கு ஊழியம் செய்யணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்ததுனால் பாஸ்டர் ஐயா மிஷினரியா இருக்காங்க. அவங்க பணித்தளங்களுக்கு நீங்கள் வர விரும்பினால் நீங்கள் தொடர்பு கொண்டு அவசியம் வரலாம். ஏனென்று கேட்டால் ஆந்திரா பகுதியில ஏற்கனவே நாங்கள் ஊழியம் செய்திருக்கிறோம். பல இடங்களில சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, சபைகள் இருக்கிறது. இங்க திம்மாப்பூர்ல பாஸ்டரோட சபையை தவிர வேறொரு சபை அந்த நாங்கள் இருபத்தி ரெண்டு ஊர்லயும் ஒரு சபையை கூட நாங்க பார்க்கல. சபைகள் இல்லை, ஊழியம் செய்வதற்கு ஆட்கள் இல்லை, சுவிசேஷம் அறிவிப்பதற்கு ஆட்கள் இல்லை. மிகவும் ஆத்மாவிலே வறட்சியான பகுதி தான் சொல்ல முடியும். அதனால வர்ற விருப்பம் உள்ளவர்கள் பாஸ்டர் ஐயாவை நீங்கள் தொடர்பு கொண்டு இங்க வந்து தங்கி நீங்கள் ஊழியம் செய்யலாம். எங்களை அன்போடு வரவேற்று எங்களை உபசரித்து இந்த ஐந்து நாட்களும் நடத்தின அன்பு போதகர் ஜெகன் ஐயா அவர்களுக்கு உங்களுடைய மிஷினரி பணியும் உங்களுடைய குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக நாங்கள் சென்னையிலிருந்து ஒரே திருச்சபையை சார்ந்த எங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகள் இந்த இடத்துல ஊழியத்துக்கு வந்திருக்கிறார்கள். சில காரியத்தை உங்கள் மத்தியிலே நான் சொல்ல வேண்டிய அவசியமா இருக்கிறது. இங்கே உங்களுக்கு முன்பதாக இருக்கிற இந்த சகோதரி எஸ்தர் உடைய குழந்தை, ஒரு வயசு குழந்தை, ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க அவங்க பாட தெலுங்கு பாடல் பாடுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு எங்க திருச்சபை தான் தெலுங்கு பாடல் பாடுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வயசு குழந்தைய இத்தனை நாட்களா கொண்டு வந்து வெயில், கடுமையான வெயில், பலவிதமான சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில அவர்கள் ஊழியம் செஞ்சாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம். எல்லா வீட்டுல நல்லா இருக்குது, பணம் இருக்குது, பொருள் இருக்குது. ஆனா இன்னைக்கு யாரும் வந்து இந்த மாதிரி ஊழியங்களை செய்யறதில்ல. இந்த ஒரு வயசு குழந்தை இன்னைக்குதான் பிறந்த நாள், இப்பதான் கேக் வெட்டி நாங்கள் பிறந்த நாள் இந்த குழந்தைக்கு நாங்கள் கொண்டாடினோம். ஆகினாலே இந்த குழந்தையும் அந்த தாயும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அதே போல எங்களுடைய அருமையான மகள் ரேச்சல், இந்த அருமையான மகள் எத்தனை மாசமா? ஆறு மாசம் கர்ப்பிணியாக இவர்கள் இந்த ஊழியத்துக்கு அங்கிருந்து சென்னையிலிருந்து தெலுங்கானா வந்திருக்கிறார் ஊழியச்சு. வெயில்ல எங்களோட கூட நடந்து பல இடங்கள்ல கைப்பிரதி கொடுத்து அவருடைய கணவர் வந்திருக்கிறார். வெளியே போயிட்டாரா? சரி. ஆஹ் அவருடைய கணவர் அவருடைய வேற இன்னொரு மகளை கூட்டி கொண்டு வந்திருக்காங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட அந்த கர்ப்பமா இருக்கிற இந்த நேரத்துல ஆறு மாதம் கர்ப்பிணியா இருக்கிற அந்த அருமை மகள் வீட்டுல இருக்கலாம். வீட்டுல பல பேர் போகக்கூடாது, செய்யக்கூடாதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் மீறி என் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வந்த அருமை மகளுக்கும் அவருடைய கணவர் இன்னொரு குழந்தை வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி எல்லாரும் எங்கள் சகோதர அன்பு சகோதர சகோதரர் எல்லாரும் வந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். நாங்கள் ஏதோ இந்த மாதம் மாத்திரம் இல்ல, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பகுதியை ஊழியம் செய்ய போகிறோம். உங்கள் பகுதியிலே ஒருவேளை எங்களுடைய சுவிசேஷ குழுவை நீங்கள் அழைத்தீர்களானால் உங்கள் பகுதியிலே வந்து ஊழியம் செய்ய நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். எப்படியாயிலும் ஒரு கூட்டத்தை ஆக்கினையிலிருந்து அக்கினியிலிருந்து மீட்டுக்கொள்ள தேவன் எங்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆகினால நீங்கள் எங்களை அழைக்க சித்தமானால் எங்களுடைய நம்பர்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுக்கு அழைப்பு கொடுங்க. உங்க ஊர்ல உங்க சபையில வந்து தங்கி நாங்கள் ஊழியம் செய்ய ஆயத்தமா இருக்கிறோம். எங்களுக்காக, எங்களுடைய குழுவினருக்காக, விசேஷமாக அருமையான தெலுங்கானா பகுதியில பாஸ்டர் அவருடைய மிஷனரி ஊழியர்களுக்காக நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்றோம். இன்னைக்கு மாலையில நாங்கள் சென்னை திரும்ப பிரயாணம் பண்ணுகிறோம். எங்களுடைய பிரயாணங்கள் ஆசீர்வாதமா இருக்கும்படி ஜெபித்துக் கொள்ளுங்க. இதுவரைக்கும் ஜெபித்த, ஒத்துழைத்த, எங்களை ஜெபத்திலே தாங்கிற, எல்லாவற்றிலும் தாங்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Hallelujah. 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 Maranatha. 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 Amen. Amen. Amen.
மகிமை உண்டாகட்டும். தெலங்கானா மிஷன் மிஷினரி ஊழியங்கள் சார்பிலே நாங்கள் வந்திருக்கிறதான ஐயா அவர்கள் சபையினரை நாங்கள் வாழ்த்துகிறோம். நாங்கள் ஃபோனில் தான் பேசியிருந்தோம். அவங்க முறைப்படி ஒரு நாள் தியானத்தில் இருந்து பிரேயர் மூலமாக வந்திருக்கிறாங்க. ஒரு அஞ்சு நாட்கள் எளிமையான இடத்துல, எளிமையான உணவு மத்தியில, அந்த வெயில் மத்தியில ஒரு மனசு வருத்தம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தோடு இல்லாத இடங்கள் ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். அவர்களையும் அவர் குடும்பங்களையும் அவருடைய சபையும் கர்த்தர் மேன்மேலும் ஆசீர்வதித்து வழிநடத்துவார்.
Amen.
எல்லாருக்கும் எங்களோட நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
நன்றி, நன்றி, நன்றி.